தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு அழகா அழகா சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பரிசு அண்ணா, பரிசு சைக்கிளா சைக்கிளா super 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 super. மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் அடே ஒரு அண்டா கோப்பா உங்களை மாதிரி எத்தனையோ பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. மதுரை செல்வம் மேலப்பட்டு எம்பி இளங்கோவன் மாடு ஒரு மாடு வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. பிடிச்சுக்க. அப்படியே போயிட்டு சாப்பிட்டு ஒரு அண்டா கொடுத்துருக்கோம். மாடு பிடிங்க. நவீன் மாடியா ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்லை, யாருக்கும் பிரைஸ் இல்லை. பொங்கல் வாழ்த்து. ஸ்ரீகாந்த் மாடு சண்டியர் மாறி பதினேழு மாடு மாடு பிடிமாடு. இப்ப படிக்கிறது முதல் படிச்சிருந்தா வேலைக்கு போயிருக்கு. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் கொடுத்துருப்பா. டைனிங் டேபிள் எடுத்து கொடுத்துருங்க.
பேரு திமுக சேனல
ஒரு மிக்சி கொடுத்துருப்பா.
மாடு வெற்றி பெற்றது. சாப்பிட்ற சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்து சொல்லிடு. விட்டுறாங்க. அருமையான பிடி, விட்டுறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு. சைக்கிள் பத்து வரைக்கும் என்னமில்ல உன் காது கேட்கலையா?
தம்பி வெளியே போ, வெளியே போ, போ.
சாப்பிட்டு மைக் சரவணன் சார் இந்த மாதிரி தான். அட ஏன் பேர்ல ஒரு மாதிரி ஜெயிச்சிச்சா? சரி சரி. ஒரு குக்கர் குக்கர். அழகா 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 அழகா. ஆத்தரா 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 ஆத்தரா. ரோசா புடுங்குறா. சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. மாடு பிடி மாட்டோம். போய் வந்துடுவா. அங்க போய் ஒண்ணு குடுங்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஓ தம்பி விட்டு ஆறுமுடா. Done done done. Super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தரா ஆத்தரா. டன் டன். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. கொலோசரா கொலோசரா. ஆறு பை ஆறு பை. ஸ்ரீ பவுன்ராஜ் ஊராட்சி மன்ற தலைவர். ஆறுமை மாடியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் சைக்கிள் கொடுத்துருப்பா. உங்களை காப்பது நண்பா. மூச்சு போட கொடுங்க.
அங்கே
Super super. ஆறுமை அருமை. விட்ரா தம்பி, விட்ரா தம்பி. ஆ சூப்பரா சிங்கம்டா சிங்கம்டா. மாடு வெட்டி விடுறது. லட்சுமியா ஒரு குக்கர் லிட்டில் மாடு மாடு வெட்டி விடுறது.
வேண்டாம்.
ஸ்ரீ பவுன்ராஜ் சார்பாக ரொக்கம் ஊராட்சி.
சிறப்பு பரிசு.
குக்கர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. இந்த மாட்டிற்கு குக்கர், மாட்டுக்கு குக்கர் கொடுத்து மாடு வெற்றி
தான்.
தம்பி எல்லாரும் வெளியே போவோம். கண்ணங்காடி மேட்டு தெரு வீரப்ப வெளியே போயிருங்க. ஆச்சா ஆச்சா ஆச்சா. ஆஹா, மாடு வெற்றி விடுறது.
ஆட்டுக்குட்டி
ஆடே பாப்பா, மாடு சூப்பர். நம்ம பூசாரி மன்னா சூப்பர். அலெக்ஸ் நினைவு பாசறை தொட்டியப்பட்டி கிழக்கு சீமை மாடு. விட்றா தம்பி. அருமை அருமை. மாடு பிடி மாடு.
யாரும் உள்ள நிக்க கூடாது. ஒரு குத்து விளக்குப்பா, பெரிய குத்து விளக்கு, பெரிய குத்து.
ஒரு குத்து விளக்குப்பா. அது மாடு வெற்றி விடுறது.
அப்படி பொங்கல் இருக்கு, அப்படி போல யாரையும் போட்டு அமைக்கிறோம். கீழே இறங்க தம்பி. ஆமா, கீழே இறங்க.
அருமை அருமை. தம்பி ஒரு ஆள் தான், ஒரு ஆள் பிடிங்க.
ஏய், இனி யாரும் மாட முடியாதா? மாடு மாடு பிரைஸ்.
மாடு வெற்றி விடுறதுப்பா. மாடு பாண்டி மாடு மருது ஊர படம் இருக்கிறவங்க
சீலிங் பாப்பா,
மாடு பிடிமாடு.
ஒரு வயர் கட்டில் கொண்டு விடும்பா.
மாடு பிடிமாடு.
வயர் கட்டில்
சார்பாக காஞ்சிரங்குளம் ஆதி மருது. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்.
குத்து விளக்கு.
மாடு வெற்றி விடுறது. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. Super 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 super. மாடு பிடிமாடு.
சீலிங் போடக்கூடாதுன்றாங்க.
எஸ்ஐ மதுரை மாவட்டம் திவ்யா கோசா. அவங்க பொங்கல் வாழ்த்துக்கள் உனக்கு.
ஒரு அண்டா இருக்குது. முருகன் சார்பாக ஒரு அண்டா,
அருமை அருமை.
ஒரு பெரிய அண்டா தூக்கும். பயபாய் சின்ன பெருசு எடுத்துக்கணும், நல்ல மாடா இருக்கும். ஒரு பெரிய அண்டா தூக்குவோம்.
விட்ரா தம்பி குண்டு தம்பி.
மாரியப்பன் மாரியம்மாள் சார்பாக ஒரு அண்டா, பெரிய அண்டா முடிச்சுடுங்க.
மாடு பிடிமாடுதான். மதுரை ஓட விராட்டு மத்த அருள் மாடு. மாட்டின் பேர் முத்து. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது.
எப்படியோ போட்டு போட்டு கொடுப்பேன். அது தப்பு. டைனிங் டேபிள் போடுறேன்.
மாடு வெட்டி விடுறது. புரியல, திருப்தி இல்லை. அப்புறம் கண்டா கொடுத்தா அங்க போட்டியா? மாடு வெட்டி விடுறது.
சீலிங் கொடுப்பா.
சைக்கிள், ஒரு சைக்கிள்.
வருகின்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அழகுடா அழகுடா. ஒண்ணு விட்றா தம்பி. அருமை. ரெண்டு ரெண்டு விட்றா.
அருமையான மாடுப்பா, அருமையான குடிவாரம்.
மூணு மாடு பிடி மாடு.
ஒரு சைக்கிள், சைக்கிள் பா.
சைக்கிள் கொடுத்து மதுரை மாடு செல்லூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் நான் கொண்டாட மாட்டேன்.
மாடு வெட்டி விடுறது. மாடு தம்பி ஒரு ஆள் பிடி.
வருகின்ற
ஆச்சா ஆச்சா மாடு வெட்டி விடுறது. மாடு வெட்டி ஜீவ மாடு.
தூங்கி பார்.
அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் அருமை மாடு. இப்படி விளையாட முடியாது மாடு, இப்படி விளையாட மாடு. அருமை மாடு வெட்டி விடுறது. மாடு ஒரு குக்கரியா, ஒரு குக்கர் அப்படி ஒரு ஆள் பிடிச்சு போ.
ஒரு குக்கர்
அருமை பிடி. விட்டுவா தம்பி, விட்டுவா. இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு
இல்லைன்னா குக்கர் இருப்பேன்.
ஆமா சூப்பர் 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 மாடு பிடி மாடு.
குக்கர்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பொங்கல்
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். சிவன் பாண்டி சூப்பர் அடா.
ஒரு அண்டா. ஒரு ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. கே எம் ஏ ஆதிராசன் மாடு ஈஸ்வரர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீலிங் பண்றோம். ஒரு சீலிங்
ஒரு சூப்பர் மாடு இருக்குது. அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடுத்துருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு பிடிக்கிற மிக்சி.
ஒரு மிக்சி.
சூப்பர் சூப்பர் அவ்வளவுதான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா
ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சிறப்பு பரிசு ஆயிரம் ரூபாய்.
டை, டை, டை.
ஆத்தாரி ஓசில ஓட்ட தம்பி.
அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடா, அந்த அவுட்ரா எக்ஸ் ஊரான் வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம். அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பார்த்த மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடடா மாடு வெற்றி பெற்றது. மிக்சி கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் பாண்டியன் கோட்டை பாடி குரூப் தினேஷ் மாடு. மாடு புடி மாடு.
மாடு அவுக்காதீங்க.
சைக்கிள் சூப்பர் மாடு.
ஓரமா நின்னுக்குதா சார்? ஓரமா
அடடா மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஆயிரம்.
அவங்க பூரா வெளியே விட்டுருங்க எல்லாரும்.
தேர்த்த நினைவாக ரங்கராஜபுரம் கருப்பன் பரிசு ஆறு வருது. அடடா சூப்பர் மாடு. அடா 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 சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு. அடா அடா தெரிஞ்சு விடுது.
வாழை பிடிக்காத,
கோரிக்கை எனக்கு ஒரு ஆள் பிடிங்க.
பார்த்து வாழை பிடிக்காத.
சூப்பர் மாடு. ஏஸ் பாப்பா பவுண்டரி சைக்கிள் ரொக்க பரிசு ஆயிரம். ஒரு சைக்கிள் சைக்கிள் ஒரு ஆள் மட்டும் தொட்டு பார்.
ஆட்டோ பிடிச்சு தொட்டு பார். அப்பா ஆட்டோ பிடிச்சா சைக்கிள்.
புடிச்சு போறேன் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. ஒரே ஆள் மட்டும் புடி.
நான் கீழே
போன வருஷம் பத்து பிரைஸ் ஆன மாடு இந்த ஊர்ல.
நான் கீழே வரேன், கீழே வரேன், நான் பிடிக்க வரேன்.
ஒரு ஆள் அடா சூப்பர் மாடுங்க. கோட்டை நினைவாக ரங்கராஜபுரம் கருப்பன் புரம் மாடுபுடி வீரர் பசேர் மூர்த்தி மாடு.
வாழை பிடிக்காத. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, மாட்டுக்கார கிட்ட போகாத. மாடுகார
மாடு வெற்றி கடம்பன் மாட்டின் ஐயனார். அடடா முத்தாடி சவஞ்சர். அடா மாடு வெற்றி பெற்றது.
டை, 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 சூப்பரா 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 மாடு வெட்டி விட்டு இந்த பேரை கூப்பிட்டு
ஹலோ.
ஏய் ஏய் ஏப்பா
அஸ்வினி பிரதேஷ் மாடு ஆறு தம்பி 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 பொம்பளை பிள்ளைகளா இருக்கு, சின்ன குழந்தைகளா இருக்கு. ஆளுடா ஆளுடா வா புடிச்சுக்கா புடிச்சுப்பாரு தங்கம் போ தம்பி. யாரு தோப்பு உடனே சொல்லுங்கப்பா, தோப்பு உடனே சொல்லுங்க விடுங்க. ஆளுடா ஆளுடா.
இருந்தா நாளைய வேலை இருந்தா போய் வேலையை காட்டு.
ஏய் ஏய், அவங்கதான் மஞ்சள் போடுறாங்க, மாடும் சேர்ந்து அள்ளி போடுறியா? மாடு வெட்டி வெட்டுறியா? மாடு வெட்டி விடுறது. பாப்பநாயக்கன்பட்டி செல்வகுமார் மாடு.
கீழே இறங்க சொல்றது கேளு, கீழே இறங்கும் போதா. ஏய் சேவல சட்டை கீழே இறங்கும் போதா.
புத்தர் மாரியம்மன் சார்பாக மாடு பிடிமாடு ஒரு பெரிய அண்டம்.
ஏப்பா புழுவர் சட்டை நீ இறங்குப்பா போதா.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயாவன் சார்பாக ஒரு அண்டா.
நீ இறங்கு. எத்தனை தடவை சொல்றது?
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
சின்ன
விழாக்குழு கொஞ்சம் போங்க. செங்குளம் மெக்கானிக் கடை சதீஷ் மாடு. ஆளுடா ஆளுடா. டை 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 டை. நவுடுடா நவுடுடா. ஈஸியோ எச்சரிக்கை. போங்க, விரைந்து போங்க. அரைந்து மாடு அண்டா தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பெருமலை செல்லப்பாண்டி மாடு அண்டா எடுத்து கொடுப்போம். தம்பி மாடு வெட்டி விடுறது. சக்கரையங்குளம் திருப்பூர் சக்கரையங்குளம் கரண் ஏ மாடு மாடு வெட்டி விடுறது. பெரிய குற்றம் நவாஸ் சார்பாக ஊராட்சி மன்றம் ஓமசுவம் சேவல எஸ் புளியங்குளம் கருப்புசாமி கோயில் மாடு.
அண்டா அண்டா அண்டா.
ஆளுடா ஆளுடா. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. சார்பாக சுலைமான் மணி கொண்டாடு பகவான் மாடியா மாடு வெட்டி விடுறது. நல்ல மாடு. சூப்பர். நவீன் ஸ்ரீ ஏடி பிரதேச மாடு. ஒரு கே அந்த மாடு மாடு தம்பி மாடு ரிட்டர்ன் எச்சரிக்காருங்க.
ஏ மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆறு வெட்டி விடுறது.
ஏ கடைசி மாடு, கடைசி மாடு.
கடைசி முறையா
ஒரு அட்டா மட்டும் கொடுத்து விடுங்க. ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டனு. சேஃப்டி சேஃப்டி.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட ஓசி இருடா.
ஏய்
கயிறு இல்ல கயிறு இல்ல கயிறு இருப்பா வெளியே இருப்பா கயிறு இரு. ஏய் எங்க வர மாடு வந்தியா?
ஏய் எதிர்பார்த்த மாடு வருது, அவங்களாம் அங்க போங்க. சேஃப்டியா இருங்க. ஏய் தம்பி கேரளு.
களம் போனா கால சாமிடா.
ஏய் சேஃப்டியா இருப்பா, சேஃப்டியா இரு.
இதெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி வாழ்த்துக்கள் மட்டும். இப்ப போயிட்டு வந்த மாதிரி எதிரொலி வந்த மாதிரி மாடு நல்ல மாடு.
பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்.
சைக்கிள் சைக்கிள் மிக்சி சைக்கிள் வயல கொடுக்குறீங்க, கையில் யாருக்கும் கொடுக்காதீங்க. எப்ப பேசி முடிஞ்சா இல்லைங்க. மதுரை மாடு திருப்பரங்குடி மாடு பிடிமாடு.